Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கையிலேயே கரைச்சி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கொய்யாக்காய் சைஸ் புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். பாதி தண்ணி வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ இப்போ அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி ஃபோராக கட் பண்ணி இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிருக்கணும். அது வரைக்கும் நம்ம கையிலேயே நல்லா இந்த மாதிரி போட்டு பிசையணும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு பியூரே எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சக்கையில மட்டுமே இருக்கும் தக்காளி. ஸோ இந்த மாதிரி நல்லா கரைச்ச பிறகு நம்ம இன்னொரு பாதி தண்ணி இருக்குன்னு சொன்னால, ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்துட்டு புளி தண்ணி தக்காளிலாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணோம். ஸோ இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அண்ட் இது கூடயே நம்ம வந்துட்டு வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட அந்த குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா பரவாயில்ல, இது கூட வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் எவ்வளோ ஆட் பண்ணுவீங்களோ அதுக்கு பாதி அளவு நீங்கள் வந்துட்டு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி இதை வந்துட்டு கையிலேயே நம்ம வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அண்ட் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கையில் கரைச்சி செய்யும் போது நமக்கு வேலையும் மிச்சமாகும் அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு ஸோ இப்போ வந்துட்டு ஒரு உரல் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இது கூட ஆட் பண்ணி ஒன்றும் பாதியமாக வந்துட்டு இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இடிக்க வேண்டாம், லைட்டாக வந்துட்டு இடித்தாலே போதும். அந்த ஃப்ளேவர் வந்துட்டு அரோமா இருக்கிறதுக்காக. உங்ககிட்ட உரல் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணி இதையுமே ஒன்று பாதியமாக நம்ம வந்துட்டு இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்தால் அதோட ஃப்ளேவர்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெளியில் வரப்போ அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவு இடித்து எடுத்தாலே போதும். இப்போ இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அண்ட் அதை வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆகிட்ட பிறகு இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் பிடிச்சவங்க ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட வந்துட்டு தேங்காய் எண்ணெய் இல்லை நார்மலாக செய்கிற ஆயில் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போது ஆயில் நல்லா சூடாயிட்ட பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது நல்லாவே வந்துட்டு பொரியணும் கடுகு. அண்ட் வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் செவக்கணும். அது வரைக்கும் வந்துட்டு நல்லாவே பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் இது கூட நம்ம இடித்து வச்சிருக்க வெங்காயம் அண்ட் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்தாலே போதும், ரொம்ப நம்ம வதக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வதங்கிட்ட பிறகு ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணி ரொம்ப வதக்கணுன்ட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும், இதுவே போதும். இப்போ இது கூட நம்ம வந்துட்டு கையிலேயே நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல இந்த புளி தக்காளி மசாலா தண்ணி, ஸோ அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு மீன் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அண்ட் இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு உப்பு காரம் பார்த்து செக் பண்ணி நீங்கள் வந்துட்டு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பொறுத்த அளவுக்கு இந்த புளி தண்ணி ஆட் பண்ணல, ஸோ அப்போவே நம்ம கரெக்டாக ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் இப்போதைக்கு ஆட் பண்ண வேண்டாம். டேஸ்ட் எதுக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்திருக்கும். ஸோ இந்த டைமில் இது கூட வந்துட்டு ஃபிஷ் ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஷீலா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி பெரிய மீனாக இதில் போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன மீன் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணணுமோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு போட்ட உடனே கரண்டியால் கிளறாமல் இந்த மாதிரி லைட்டாக அந்த பாத்திரத்தை மட்டும் பிடிச்சி சுழட்டி விட்டிங்கனாலே போதும். ஏன்னா மீன் அப்போ தான் உடையாது. இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தாலே போதும், அது சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அண்ட் இது நம்ம மீன் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாங்காய் வேணும்னால ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணுங்கள், because அப்போ தான் வந்துட்டு நமக்கு உடையாமல் மீன் இருக்கும். இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒயிட் ரைஸோட தான் சர்வ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடயும் சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நான் போய் சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.